Welcome Tamil டிவியின் செய்தி அறிக்கை. இன்று 14ஆம் திகதி 2ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் வருகை தந்தார் பிரதமர், முக்கிய கலந்துரையாடல்கள் ஆரம்பம். இன்று வடக்கிற்கு விஜயம் செய்துள்ள பிரதமர் கோப்பாய் பிரதேச செயலகத்தின் கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கின்றார். அதன் பின்னர் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு விஜயம் செய்த பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்று வருகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அகிலவிராஜ் காரியவசம், கைத்தொழில் அமைச்சர் ரிசாட் பதுதீன், போக்குவரத்து அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க, கல்வி ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கலந்துரையாடலின் பின்னர் வீடமைப்பு மீள்குடியேற்ற அபிவிருத்தி பணிகளின் முன்னேற்றங்கள் ஆராயும் கூட்டத்திலும் பிரதமர் கலந்து கொண்டிருக்கின்றார். யாழ் போதனா வைத்தியசாலையில் திடீர் விபத்து சிகிச்சை பிரிவும் பிரதமர் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. பலாலி விமான நிலையம், காங்கேசன்துறை துறைமுகம் ஆகியவற்றுக்கு விஜயம் செய்து நிலைமைகளை நேரில் கண்காணித்திருக்கின்றார். அதனையடுத்து மயிலிட்டி கிராமத்தில் மீள்குடியேறிய மக்களுக்காக நிர்மாணிக்கப்படும் குடியிருப்பு தொகுதிக்கான அடிக்கல் நாட்டும் வைபவமும் பிரதமர் தலைமையில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருமணமான அடுத்த நாள் கணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சிலாபத்தில் புதிதாக திருமணமான பெண்ணொருவர் கடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடத்திச் சென்ற விடயம் அறியாத கணவர் மனைவி வீட்டில் இல்லாமை தொடர்பில் சிலாபம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். சிலாபம் பிரதேசத்தைச் சேர்ந்த ஜெராட் ரோசன் மலிந்த என்ற 27 வயதான இளைஞனை இவ்வாறு முறைப்பாடு செய்திருக்கின்றார். கடந்த மாதம் 25ஆம் திகதி ராகம பிரதேசத்தைச் சேர்ந்த மதீரா செல்வந்தி என்பவரை திருமணம் செய்து சிலாபம் பிரதேசத்தில் குடியேறினார். 27ஆம் திகதி மாலை வெளியே சென்று இரவு 7 மணியளவில் வீடு திரும்பும் போது மனைவியை காணவில்லை. எல்லா இடத்திலும் தேடிவிட்டேன், அதனால் முறைப்பாடு செய்ய வந்ததாக கணவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். குறித்த பெண்ணை அவரது முன்னாள் காதலன் கடத்திச் சென்று பெண்ணின் தாயார் வீட்டில் விட்டு சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சந்தேக நபரை கைது செய்வதற்கு சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். கேட்டது 1000 ரூபாய் சம்பளம், கொடுத்தது வெறும் 20 ரூபாய் அதிகரிப்பு. தோட்ட தொழிலாளர்களுக்கு கூட்டு ஒப்பந்தத்தின் ஊடாக நிர்ணயிக்கப்பட்ட 700 ரூபாய் அடிப்படை சம்பளம் மற்றும் 50 ரூபாய் கொடுப்பனவு மேலதிகமாக அரசாங்கத்தினால் வரவு செலவு திட்டத்தினூடாக 50 ரூபாய் கொடுப்பனவொன்றை வழங்குவதற்கும் அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. தமிழ் முற்போக்கு கூட்டணியினர் அரசாங்கத்துடன் மேற்கொண்ட கலந்துரையாடலின் பின்னரே இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் நவீன் திசநாயக்கா இன்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். எவ்வாறாயினும் கடந்த 4 மாதங்களுக்குரிய சம்பள நிலுவை கொடுப்பனவை வழங்க தீர்மானிக்கவில்லை என அவர் தெரிவிக்கின்றார். இதன்போது 20 ரூபாய் சம்பள அதிகரிப்பே மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஏற்றுக்கொண்ட அமைச்சர் இதனால் அரசாங்கத்தினால் 50 ரூபாய் கொடுப்பனவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். 1000 ரூபாய் சம்பளத்தை கொடுக்க முடியாவிட்டால் கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட 140 ரூபாய் மேலதிக கொடுப்பனவையாவது பெற்றுக் கொடுக்க வேண்டுமென, இல்லையேல் அரசாங்கத்திலிருந்து விலகுவோம் என அமைச்சர்களான திகாம்பரம், மனோ கணேசன் உள்ளிட்டோர் கடந்த வாரங்கள் அறிவித்து வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சி தலைவர் பதவியும் இழக்கப் போகும் மஹிந்த. மைத்திரி மஹிந்த கூட்டணிக்குள் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தகவல் தெரிவிக்கின்றன. அடுத்த ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வது உட்பட பல்வேறு விடயங்கள் இந்த கூட்டணிக்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த கூட்டணி மீது நம்பிக்கை வைக்க முடியாது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்திருக்கின்றது. கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலர் கொழும்பில் ஒன்று கூடி நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி மீண்டும் தேசிய அரசாங்கத்தில் இணைய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆலய கதவை உடைத்து அம்மன் தாலியை திருடிய விசமிகள், ஊர் மக்கள் கவலை. திம்புள்ள பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மேல்பீல் தோட்ட சமாஸ் பிரிவில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் பிரதான நுழைவாயில் உடைக்கப்பட்டு அம்மன் தாலிகள் களவாடப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் திம்புள்ள பத்தனை போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. இதன்போது அம்மனுக்கு 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கத்தாலி அணிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலை இன்று அதிகாலை குறித்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக திம்புள்ள பத்தனை போலீசில் முறைப்பாடொன்றும் செய்யப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் அதிநவீன கார் விபத்து, காருக்குள் காத்திருந்த அதிர்ச்சி. கொழும்பில் விபத்துக்கு உள்ளான வாகனத்துக்கள் 68 கிலோ கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மருதானை பிரதேசத்தில் நவீன மோட்டார் வாகனம் ஒன்று இன்று அதிகாலை 3 மணியளவில் விபத்துக்குள்ளானது. குறித்த வாகனத்தை சோதனையிட்ட போது 70 லட்சம் ரூபாய் பெறுமதியான 68 கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. நவீன ரக மோட்டார் வாகனம் மருதானை ரயில் நிலையத்துக்கு அருகில் பாலத்தில் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் ருவான் குணசேகர தெரிவித்திருக்கின்றார்.
காரைதீவில் இளம்பெண்ணை சீண்டல் செய்த இளைஞன் பொதுமக்களால் தர்ம அடி. அம்பாறை காரைதீவு பிரதேசத்தில் வீதியில் சென்ற பெண்ணிடம் பாலியல் சேட்டை செய்ய முற்பட்ட இளைஞனால் பெரும் பதற்றம் நிலவி வருகின்றது. இளைஞர் ஒருவர் தனியாக சென்ற பெண்ணை பின்தொடர்ந்து அந்த பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்திருக்கின்றார். இந்த விடயம் அந்த வீதியில் சென்ற இளைஞர்களின் பார்வைக்கு பட்டதினால் உடனே ஊர் இளைஞர்கள் பலர் ஒன்று கூடி சந்தேக நபரை மடக்கி பிடித்திருக்கின்றனர். இந்த நிலையில் பிடிக்கப்பட்ட இளைஞனை போலீசாரிடம் ஒப்படைத்திருக்கின்றனர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை இரவு நேரங்களில் கடைகளுக்கும் பிரத்யோக வகுப்புகளுக்கும் செல்லும் பெண்கள் மற்றும் மாணவிகளை இலக்கு வைத்து இவ்வாறான சம்பவங்கள் அம்பாறை மாவட்டத்தில் அரங்கேறி வருகின்றன. கோத்தபாய ராஜபக்சவுக்கும் அலுவலகம், புதிய கட்டிடம் தேடும் பெரமுன. மஹிந்த ராஜபக்சவின் பினாமி கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் கோத்தபாய ராஜபக்ச விரைவில் உத்தியோகபூர்வமாக இணைந்து கொள்ள உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் அவருக்கும் அலுவலகம் ஒன்றை வழங்கும் நிமித்தம் புதிய கட்சி பணிமனை கட்டிடம் ஒன்றை தேடி வருவதாக பெரமுன தகவல் தெரிவிக்கின்றன. தற்போது பத்தரமுல்ல நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் இடப்பற்றாக்குறை நிலவுவதாகவும் மாற்றீடாக புதிய கட்டிடம் ஒன்றை பெற முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக கோத்தபாய ராஜபக்சவை நிறுத்தப்போவதாக பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேவேளை அவர் அமெரிக்கா பிரஜா உரிமையை கைவிடப் போவதில்லை எனவும் இது முதலீட்டாளர்கள் கவரும் யுக்தி என ஐக்கிய தேசிய கட்சியினர் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மணல் அகழ்வுக்கு தற்காலிக தடை. திருகோணமலை மாவட்டத்தில் மணல் அகழ்வுக்கு வழங்கப்பட்டிருந்த அனைத்து அனுமதி பத்திரங்களும் எதிர்வரும் 28ஆம் திகதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இக்காலகட்டத்தில் இதற்கு முன்னரான முறைப்பாடுகள் அனைத்தும் விசாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னரே மீண்டும் அனுமதி பத்திரங்கள் தொடர்பில் தீர்மானிக்கப்பட உள்ளதாகவும் புவிச்சரிதவியல் அளவை சுரங்க பணியகம் தெரிவிக்கின்றது. அண்மையில் கிண்ணியாவில் மணல் அகழ்வினை தடுக்க கடற்படையினர் முயன்ற நிலையில் இரு இளைஞர்கள் ஆற்றில் குதித்து உயிர் இழந்திருந்தமையும் பதற்ற நிலைமை தோன்றியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்குளிய சேர் ராசிக் ஃபரீட் முஸ்லிம் மகளிர் கல்லூரிக்கு புதிய கட்டடம். கொழும்பு 15 மட்டக்குழி சேர் ரசிக் ஃபரீட் முஸ்லிம் மகளிர் கல்லூரியில் அமையப்பெற்றுள்ள புதிய 3 மாடி கட்டிடம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண சபை உறுப்பினர் ஃபாயிசின் வேண்டுகோளுக்கு இணங்க மேல்மாகாண முதலமைச்சரின் நிதியொதுக்கீட்டில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை முதல்வர் இசுறு தேவப்பிரிய திறந்து வைத்திருக்கின்றார். நிகழ்வில் முஜிபீர் ரகுமான், ரிசாத் பதூதீன், முஸ்லிம் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சஃபிக் ரஃபிதீன் உட்பட கொழும்பு வலய கல்வி பணிப்பாளர், கல்வி அதிகாரிகள் மற்றும் மாணவர்களின் பெற்றோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ்ப்பாணம் ஒஸ்மானியா வருடாந்த விளையாட்டுப் போட்டியும் பரிசளிப்பும். யாழ் ஒஸ்மானியா கல்லூரியின் 2019ஆம் ஆண்டுக்கான வருடாந்த இல்ல மைவல்லுனர் விளையாட்டுப் போட்டி கல்லூரியின் என்னா மைதானத்தில் அதிபர் யனாப் சேகு ராஜிது தலைமையில் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. புதன்கிழமை மதியம் ஆரம்பமான இந்த நிகழ்வில் கல்வி இராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் பிரதம விருந்தினராகவும், யாழ் மாநகர முதல்வர் இமானுவேல் ஆனோல்ட் மாநகர சபை உறுப்பினர்களாக நிலாம் நிஃபாஹிர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தனர். 7 லட்சம் பெறுமதியான 5000 ரூபாய் நோட்டுகளுடன் இந்திய பிரஜை கைது. தமிழ்நாடு மதுரையிலிருந்து இலங்கை வந்தடைந்த இந்திய பிரஜையொருவர் தமது பயணப் பொதிக்குள் 7 லட்சம் ரூபாய் பெறுமதியான 5000 ரூபாய் இலங்கை நாணயத்தாள்கள் வைத்திருந்ததன் பின்னணியில் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த நபர் தம்மிடம் பணம் இருப்பதை தெரியப்படுத்தாது அதனை பொதியில் வைத்திருந்ததாக சுங்கத் திணைக்களம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. இலங்கை இந்தியா இடையே சிறு வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் 37 வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மிகிந்தலை பிரதான தளத்தில் ஏறி படம் பிடித்த இரு முஸ்லிம் இளைஞர்கள் கைது. கிரகல விவகாரத்தை தொடர்ந்து மிகிந்தலையில் அமைந்துள்ள பௌத்த பிரதான முக்கியத்துவம் வாய்ந்த தூபியொன்றில் ஏறி படம் பிடித்த குற்றச்சாட்டில் 18 மற்றும் 20 வயதுடைய இரு முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தொல்பொருள் திணைக்களம் தகவல் வெளியிட்டிருக்கின்றது. நிட்டம்புவ அரபு கலாசாலை ஒன்றில் கல்வி பயில்வதாக நம்பப்படும் இரு இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மூதுரை வசிப்பிடமாக கொண்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கைது செய்யப்பட்டுள்ள மாணவர்கள் நாளை நீதிமன்றில் ஒப்படைக்கப்பட்டுள்ள அதேவேளை மிகிந்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். கிரகல விவகாரத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்ட தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் அபராதம் செலுத்தி அண்மையில் விடுதலை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் டிஐஜி நாலாவுக்கு மதுசோடு தொடர்பு சிஐடி விசாரணை. துபாயில் மதுசோடு கைதான பாடகர் அமல் பெரேரா ஊடாக மைத்திரி கொலை திட்டம் விவகாரத்தில் கைதான முன்னாள் டிஐஜி சில்வாவுக்கு மதுசுக்கும் இடையில் தொடர்பிருப்பதாக சந்தேகிக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இது குறித்து விசாரிப்பதாக நீதிமன்றில் தெரிவித்திருக்கின்றனர். மைத்திரி கொலை திட்ட விவகாரத்தில் பின்னணியில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாலக சில்வா பாதாள உலகத்தினரை கொண்டே கொலை செய்ய வேண்டுமென தெரிவித்ததாக போலீஸ் உளவாளி நாமல் குமாரா தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இன்றைய வழக்கு விசாரணையின் போது குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த சந்தேகத்தை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
1 லட்சம் லஞ்சம், காலி அனுலாதேவி அதிபர் கைது. முதலாம் தர அனுமதிக்காக 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் காலி அனுலாதேவி பெண்கள் பாடசாலை அதிபர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பாடசாலை அனுமதியை திட்டமிட்டு தாமதப்படுத்திய அதிபர் பெற்றோரிடம் லஞ்சம் கோரியிருக்கின்றார். இந்த நிலையில் இது குறித்து பெற்றோர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்ததுடன் அவர்களின் அறிவுறுக்கமைய அதிபரின் அறையில் வைத்து லஞ்சத்தை கொடுத்து அதிபரை கையும் களவுமாக பிடிக்க உதவியதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலையில் இணைப்பதற்கான அனைத்து தகுதிகளும் இருந்தும் லஞ்சம் பெறுவதற்காகவே அனுமதி தாமதப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரிசானா விடயத்தில் அக்கறை காட்டாத சட்டத்தரணிகள் மதுஸ் விடயத்தில் அக்கறை. சவுதி அரேபியாவில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த இலங்கை யுவதி ரிசானாவுக்கு மரண தண்டனை விதியாகியிருந்த போது இந்த நாட்டில் உள்ள சட்டத்தரணிகள் எவருக்கும் அலட்டிக் கொள்ளவில்லை என மகோந்தர மதுசுக்கு சட்டத்தரணிகள் குழு ஒன்று துபாய் சென்றுள்ளதாக ஊடகங்களூடாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் தேசிய சங்க சம்மேளனத்தின் செயலாளர் உதிரதேரர் தெரிவிக்கின்றார். தேசிய சங்க சம்மேளனத்தின் ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. இதில் மாதூஸ் தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். போதை ஒழிப்புக்காக குரல் கொடுக்கும் சகலரும் ஒன்றிணைய வேண்டும். அப்போதே இந்த ஆபத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற முடியும் என தேரர் விளக்கமளித்திருக்கின்றார். முஸ்லிம் பெண் பரீட்சார்த்திகளுக்கான உடை குறித்து சுற்றுநிரூபத்தில் உள்ளடக்க முஸ்தீபு. அரசாங்க பரீட்சைகளுக்கு தோற்றும் முஸ்லிம் பெண்கள் பரீட்சார்த்திகளுக்கான உடை எவ்வாறு அமைய வேண்டும் என்பது தொடர்பில் ஆராய்ந்து அந்த உடையை கல்வியமைச்சின் சுற்று நிரூபத்தில் உள்ளடக்கிக் கொள்வதற்கு முஸ்லிம் கல்வி மாநாடு, சிவில் சமூக அமைப்புகள், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபை, ஸ்ரீலங்கா முஸ்லிம் கவுன்சில் என்பன திட்டமிடப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் பரீட்சைகளுக்கு தோற்றிய முஸ்லிம் மாணவிகள் சிலர் அவர்களது ஆடை தொடர்பில் பரீட்சை மண்டப அதிகாரிகளினால் அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கப்பட்டனர். 3 வருடங்களாக காணி ஆணையாளர் திணைக்களத்தில் தேங்கியுள்ள காணி உறுதிகளை 2 வாரங்களில் உரியவர்களுக்கு வழங்குமாறு பணிப்புரை. கிழக்கு மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்தினால் 16,000 காணி உறுதிப்பத்திரங்கள் 3 வருடங்களாக தேங்கி கிடப்பதனால் அவற்றை 2 வாரங்களில் உரியவர்களுக்கு வழங்குமாறு பணிப்புரை வழங்கியுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றார். காத்தான்குடி மீரா பாலிகா மகா வித்தியாலயத்தில் தேசிய பாடசாலையின் இல்ல விளையாட்டு விழாவில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். பாடசாலை அதிபர் சத்தார் தலைமையில் நேற்று முன்தினம் மாலை நடைபெற்ற இந்த வைபவத்தில் தொடர்ந்து உரையாற்றிய அவர், இன ரீதியான முரண்பாட்டை உருவாக்கி எமது பணிகளை முடக்குவதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். ஆளுநர் என்ற பதவியை வைத்து நான் அரசியல் செய்யவில்லை. இந்த பதவியை அரசியல் செய்வதற்காக நான் பயன்படுத்தப் போவதுமில்லை. ஆளுநர் பதவியில் 365 நாட்கள் மாத்திரமே நான் இருப்பேன்.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் திகதி இந்த ஆளுநர் பதவியிலிருந்து நான் ராஜினாமா செய்து விடுவேன். தேங்காய் தயாரிக்கும் விற்பனை செய்யும் இடங்களை விசேட பரிசோதனை செய்ய நடவடிக்கை. அடுத்த வாரத்திலிருந்து தேங்காய் தயாரிக்கும் விற்பனை செய்யும் இடங்களை விசேட பரிசோதனைகள் செய்ய உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. தரமற்ற ரீதியில் தேங்காய் விற்பனை செய்யப்படுவதாக கிடைக்கப்பெறும் தகவல்களுக்கு அமையவே இந்த பரிசோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் செயலாளர் மகோந்திர பாலசூரிய தெரிவித்திருக்கின்றார். பணம் அச்சிட்டு விநியோகித்து வந்தவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது. திருகோணமலை ரொட்டவா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. திருகோணமலை மற்றும் கருவப்பத்தானை பகுதியில் மோசடியான முறையில் பணத்தாள்களை அச்சிட்டு விநியோகம் செய்த குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் 18ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் கட்டளையிட்டிருக்கின்றார். கெப்பத்திகுலவா நீதிவான் மலிந்த ஹர்சன முன்னிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மொஹசான் விஜயரத்ன தலைமையில் குழுவினர் இன்று மாலை ஆஜர்படுத்திய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. கோத்தபாய பசில் சமல் யார் களமிறங்கினாலும் தோல்வி உறுதி. கோத்தபாய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, சமல் ஆகிய மூவரில் யார் வேட்பாளராக களமிறங்கினாலும் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி உறுதியென தெரிவித்த ஐக்கிய தேசிய முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா. தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சவாலான கட்சியாக விளங்குமே தவிர ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எமக்கு சவால் அல்ல என்று குறிப்பிடுகின்றார். களனி பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆளுநர் அசாத் சாலி ஈரான் தூதுவர் சந்திப்பு. ஆளுநர் அசாத் சாலி அவர்கள் ஈரானிய தூதுவர் முகமது ஹஹாரி அவர்களை வியாழக்கிழமை தனது அலுவலகத்தில் சந்தித்திருக்கின்றார். மேல்மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் நாட்டில் தொடர்ந்தும் சேவைகளை முன்னெடுக்கவும் தனது ஆசியையும் வழங்கியிருக்கின்றார். ஆளுநர் ஈரானிய தூதுவருக்கு நன்றிகளை தெரிவித்ததோடு இரு நாடுகளும் பரஸ்பர நலன்களோடு இருதரப்பு உறவில் முன்னோக்கி செல்வோம் என குறிப்பிட்டிருக்கின்றார். 820 கிலோ பீடி இலைகள் மீட்பு. 820 கிலோ பீடி இலைகள் மீட்ட போலீசார். மன்னார் அடம்பன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கீலிக்கரையான் கடற்பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை பீடி சுற்றும் இலைகள் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கின்றன. அடம்பன் போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலை அடுத்து விரைந்து சென்ற போலீசார் கீலிக்கரையான் கடற்பகுதியில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் 13 பொதிகளை கொன்ற 820 கிலோ கிராம் எடை கொண்ட குறித்த பீடி சுற்றும் இலைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
புத்தளம் குப்ப பிரச்சினைக்கு தீர்வு காண தீவிர முயற்சி ரிசாட் பதுதீன். புத்தளம் அறுவைக்காடு குப்பை பிரச்சினைக்கு தீர்வு காண தொடர்ந்தும் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம் என்று அமைச்சர் ரிசாட் பதுதீன் தெரிவித்திருக்கின்றார். அரச தொலைக்காட்சியொன்றின் அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அமைச்சர் குப்பை பிரச்சினை தொடர்பான கேள்வியொன்றுக்கு பதில் அளிக்கும் போது இதனை தடுப்பதற்காக தாங்கள் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை விவரித்திருக்கின்றார். கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் அமைச்சரவை கூட்டத்திலும் புத்தளத்துக்கு குப்பைகளை கொண்டு வருவதன் எதிர் விளைவுகளை நானும் அமைச்சர் ரஃப் ஹக்கீமும் எடுத்துரைத்தோம். குப்பைகளை கொண்டு வருவதை எதிர்த்து பேசினோம். எனினும் ஜனாதிபதி அமைச்சர் சம்பிக்கவுக்கு ஆதரவாகவே முற்றுமுழுதாக செயற்படுகின்றார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே எதுவுமே பேசாது அங்கு அமைதியாக இருந்தார். எனினும் நாங்கள் எங்களது நிலைப்பாட்டை வலியுறுத்தினோம். ஐக்கிய நாடு வதிவிட பிரதிநிதி வடமாகாண ஆளுநர் சந்திப்பு. இலங்கைக்கான ஐக்கிய நாடு வதிவிட பிரதிநிதி வடமாகாண ஆளுநர் கலாநிதி சுரேன் ராகவன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. வடமாகாணத்தில் நிலவும் காணி வீடு மற்றும் இந்தியாவில் வாழும் இலங்கை அகதிகள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. வட மாகாணத்தில் பாதுகாப்பு படைகளிடமுள்ள பொதுமக்களின் காணிகள் மற்றும் விவசாய பண்ணைகள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவினால் உத்தரவின் பேரில் படிப்படியாக பொதுமக்களிடம் விடுவிக்கப்பட்டு வருவதனால் வடமாகாணத்தில் ஏற்கனவே தேவையாக உள்ள வீடுகளின் எண்ணிக்கையில் சடுதியாக அதிகரிப்பு ஏற்பட்டிருப்பதனால் அது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. ஆட்கடத்தலுக்காக மீன்பிடி படகுகளை பயன்படுத்துவதை தடுப்பதற்கு புதிய சட்டம். ஆட்கடத்தலுக்காக மீன்பிடி படகுகளை பயன்படுத்துவதனால் மீன்பிடி படகு உரிமையாளர்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் சம்பந்தமான விசேட கலந்துரையாடல் ஒன்று கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை இராஜாங்க அமைச்சர் திலீப் வேதராட்சி தலைமையில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கலந்துரையாடல் கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சிலுள்ள இராஜாங்க அமைச்சரின் அலுவலகத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இதன்போது மீன்பிடி படகு உரிமையாளர்கள், மீன்பிடி தொழில்நுட்ப வியலாளர்கள் உள்ளிட்ட 50 பேர் அளவில் கலந்து கொண்டிருந்தனர். அங்கு வந்திருந்த மீன்பிடி படகு உரிமையாளர்கள் இந்த பிரச்சினை இந்த நாட்டுக்கு மட்டுமல்லாது முழு மீன்பிடி கைத்தொழிலுக்கும் பாரிய அச்சுறுத்தலாகும், நாட்டுக்கு அபகீர்த்தியையும் ஏற்படுத்தும் ஒன்றாகும் என அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இரணைமடு விசாரணை குழுவின் இடைக்கால அறிக்கை ஆளுநரிடம் கையளிப்பு. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் கிளிநொச்சியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணம் இரணைமடு குளமா என உண்மையில் கண்டறிய வடமாகாண ஆளுநர் நியமித்த குழுவின் இடைக்கால விசாரணை அறிக்கை ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இடைக்கால அறிக்கை விசாரணை குழுவின் தலைவர் பொறியாளர் ரகுநாதனினால் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் ஆளுநரின் செயலாளர் இளங்கோவனும் கலந்து கொண்டிருந்தார்.
பொது மக்களுக்கு முழுமையான இலவச சுகாதார சேவை. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் முழுமையான இலவச சுகாதார சேவை பொதுமக்களுக்கு கிடைத்திருப்பதாக சுகாதார போசாக்கு மற்றும் சுதேச வைத்தியத்துறை அமைச்சர் ராஜித சேனாரத்தின தெரிவிக்கின்றார். உலக வங்கியின் நிதி உதவியின் கீழ் சுகாதார சேவை கட்டமைப்பை வலுவூட்டுவது தொடர்பான திட்டம் குறித்து ஆளுநர், மாகாண அமைச்சர்கள், மாகாண செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சுகாதார அதிகாரிகளை உள்ளடக்கிய மாநாட்டில் உரையாற்றும் போது அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மக்களே அவதானம்! இன்று மட்டக்களப்பு வாகரை பிரதேசத்தில் நடந்த திருட்டுச் சம்பவம். மதியம் 2 மணியளவில் வாகரை மத்திய கிராமத்தில் கடை வைத்திருக்கும் முன்னாள் போராளியும் கையொன்று இயங்காத அவருடைய மனைவியும் அந்த கடையில் மோட்டார் சைக்கிளில் வந்த 2 நபர்கள் குடிக்க தண்ணீர் வேண்டுமென கேட்டபோது குடிக்க தண்ணீர் கொண்டு வருவதற்காக அவருடைய மனைவி கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலியை பறிகொடுத்த பரிதாபம் இடம்பெற்றிருக்கின்றது. அதன்போது அந்த தங்கச் சங்கிலியை இழுத்து பிடித்த போது அந்த பெண் கீழே வீழ்ந்து காயங்களுக்கு உள்ளாகி வாழைச்சேனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே மக்களே கவனம், கவனம் தேவை. பாடசாலை மதிச்சுவர்களில் காதலர் தின வாழ்த்துக்கள். கல்வி சமூகத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், பெற்றோர்கள் தெரிவிப்பு. வவுனியா பண்டாரிக்குளம் விபுலானந்த கல்லூரியில் பிரதான மதில் சுவர்களில் பாடசாலை கல்வி கற்று வரும் மாணவர்களினால் காதலர் தினமன்று சுவர்களில் காதலர் தின வாழ்த்துக்கள் எழுதப்பட்ட வாசகங்கள் காண முடிந்துள்ளன. இவ்வாறான நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கமான பாடசாலை சமூகத்தை உருவாக்க வேண்டிய பொறுப்பு பாடசாலை அதிபரிடம் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான பாடசாலை மாணவர்களுக்கு எதிராக பாடசாலை அதிபரினால் ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இன்று காதலர் தினமானதனால் பிரதான வீதிகளில், குறிப்பாக பாடசாலை செல்லும் வீதிகளில் வர்ண பூச்சினால் காதலர் தினத்தையொட்டி காதல் சின்னங்கள், வார்த்தைகள், வசனங்கள் எழுதப்பட்டுள்ளது. இதேவேளை பண்டாரிக்குளம் விபுலானந்த கல்லூரியின் பாடசாலை மதிலிலும் வர்ண பூச்சினாலும் வெண்கட்டியினாலும் காதலர் தின வாழ்த்துக்கள் எழுதப்பட்டுள்ளதை காண முடிகின்றது. இவ்வாறு பாடசாலையின் மதிலில், குறிப்பாக அதே பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களினால் பாடசாலையின் மதிலில் கேலிக்கூத்தாக எழுதப்பட்டிருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று இலங்கையில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு இலங்கை பற்றிய செய்தி குறிப்பில் உங்களை.